Bismillah cars sir. Bismillah கார்ஸ்ல வெள்ளிக்கிழமை வீடியோ போடலங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஷாப் வீடியோ வரல. ஏன்னா புது செட்டு நம்மளுது, நம்ம இடம் சொந்தமா புது செட்டு கட்டின்னு இருக்கோம். அங்க மாறுறோம். அதனால அந்த வேலையில சுத்தி நம்ம செட்டு மாறுது ஃபுல்லாவே. அதனால வீடியோ வரல, தப்பா நினைச்சுக்காதீங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் உங்களுக்கு வீடியோ வந்துடும், சரிங்களா? கொஞ்சம் வேலையில இருக்கறனால தான் வீடியோ போடாம இந்த தை மாசம் விஷ் பண்ணி 15ஆம் தேதி விஷ் பண்ணி ஒரு வீடியோ போட்டேங்க. போட்டு மொத்தம் 5 வண்டிங்க. டெலிவரி 2 வண்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் 2 வண்டி அட்வான்ஸ் இருக்கு. அங்க ஒரு ரெண்டு இருக்குது, அங்க ஒரு ரெண்டு, மொத்தம் 4 வண்டி ஆயிடுச்சு. இது 5வது வண்டி இருக்கிறது. உண்மையா சொல்லுவோம், 5 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இந்த பொங்கல் 15ஆம் தேதியில இருந்து இது 18ஆம் தேதி வீடியோவே போடாம 3 நாள் 5 வண்டி வியாபாரம். TN 07 AL 6570 Santro போட்டாங்களே, low budget சாண்ட்ரோங்க. திருவண்ணாமலை இருந்து வர்றாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கொடுத்துட்டோம். நிறைய வண்டி இருக்கு, இன்னும் ஒரு 25 வண்டி இருக்கு. புது இடத்துல போயிட்டு நம்ம இடத்துல சொந்தமா உங்களுக்கு வீடியோ போறேன் பாருங்க. அந்த புக் கொடுக்குறேன், அதை சொல்ல கேட்டுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்க வந்தோம், நேத்து பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்துச்சு. பாய்க்கு நாங்க ரெக்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி செஞ்சு கொடுத்தாரு பாய் நல்ல முறையில. இந்த இன்னைக்கு டெலிவரி வாங்கின்னு போறோம்.
இன்ஜின் எப்படி இருந்துச்சு?
இன்ஜின் நல்லா அருமையா இருக்குது பாய்.
ஏசி?
ஏசியும் நல்லா இருக்குது.
சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
சரி.
நல்ல வண்டி, 5 வருஷம் நல்லா இருக்கும், வச்சுக்கப்பா. சரியா?
Okay okay.
சுக்ரியாப்பா. சுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேங்க. low budget சாண்ட்ராங்க கொடுத்துட்டேங்க. வண்டி தெளிவா இருக்குங்க. அடுத்து நம்மள்ட்ட போலோ இருக்கு, டவரா இருக்கு. இங்க மொத்தம் காலி பண்ணுங்க, தெரியுதுங்களா? மேல செட்டு எல்லாம் காலி பண்ணிருக்கோம். நம்ம புது இடம் போறோம். இதோட பெரிய இடம், நிறைய வண்டி நிக்கும். எப்படி பார்த்தாலும் பெரிய இடம் போறோம். மொத்தம் நீட்டே 300 அடி வருங்க. நீட்டே 300 அடிக்கு இருக்கும். இது இருக்குது 150 அடி. இதுல இருந்து 2 மடங்கு பெருசா போகுது. Bismillah cars என் சப்ஸ்கிரைபர் எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களா இருக்கனால தான் இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய ஆள் வளர்ந்து சொந்த இடத்துக்கு போறேன். சொந்த இடத்துல போய் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. அதுவும் வரும் கண்டிப்பா. அடுத்த வீடியோ அதில் தான் வரும். எல்லாமே போடுறேன். நிறைய வண்டிங்க இருக்கு நம்மள்ட்ட. இன்னும் நான் வீடியோ சரியா அப்டேட் பண்ணல. இந்த செட்டை கைட்டு நீங்க தெரியுதுங்களா? மொத்தமே மாறுது. மாறிட்டு கண்டிப்பா போறேன். பிஸ்மில்லா காசை மதிச்சு பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா காசு நேரில் வந்து பாருங்க. நன்றி நன்றி நன்றிங்க. கொடுத்தாங்க. டூ வீலர் பட்ஜெட்டோ கம்மி, நல்ல வண்டி, நல்லா இருந்துச்சு. நம்ம கொடுத்துருங்க. 5 வண்டி வியாபாரம் பண்ணாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை. இந்த வெள்ளி சனி ஞாயிறுக்கு 5 வண்டி முடிஞ்சிச்சுங்க. என்கிட்ட எக்கச்சக்கமா முடிஞ்சு. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. சரி பாய்.
சந்தோஷமா இருக்கிறேன்.
கண்டிப்பா பாய்.
நல்லா அழகா இருக்குது வண்டி. பாருங்க, வண்டி சத்தத்தை கேளுங்க, அருமையா இருக்குது. உண்மையிலே சொல்றேங்க, நாங்க திருவண்ணாமலை தான். அவருக்கு நான் 4-5 வருஷமா ஃபாலோ பண்றேன். இதோட மூணாவது வண்டி இங்க வாங்கியிருக்கிறேன். பரவாயில்லைங்க, ஏன்னா வண்டி நல்லா இருக்குது. மற்றது நான் ஓலக்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறேன். ஆனா ஓலக்ஸ்லாம் இந்த வண்டி 1,62,000 ரூபாய் போட்டிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், 3000 ரூபாய் கம்மி பண்றேன்னாரு. ஆனா அவர் கொடுத்துருக்காரு, ரொம்ப கம்மி தான் கொடுத்துருக்காங்க. சந்தோஷமா இருக்கிறேங்க. நீங்க வாங்க, நம்ம கடையை முன்னேற்றமாக்குங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. வரேன் பாய்.
ரொம்ப நன்றி பாய். நன்றி பாய், நன்றி. பொறுமையா போங்க, பார்த்து போங்க. சரிங்க பாய், போயிட்டாங்க. அலெக்ஸ்லாம் ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டீங்களா? சரி பாய்.
நம்மளை நம்பி வந்தாருங்க, ரொம்ப கம்மியா கொடுத்தேன். அவரே சொல்றாரு பாருங்க, இந்த மாதிரி வண்டி 1,65,000 ரூபான்னு வீடியோ போட்டிருந்தாங்களாம். நான் கொடுத்த ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க, ரொம்ப அதிகம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சீப்பா கொடுத்தேன். நீங்க நேர்ல வந்தா பில்லை காட்டுறேன், ரொம்ப கம்மியா கொடுத்தேன். வாங்க, நான்லாம் ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க. நம்மலாம் இந்த வண்டி கமிஷன் எனக்கு 2000 ரூபாய், அந்த 2000 ரூபாய் தான் வண்டிக்கார 2000 ரூபாய், இவர் 2000 ரூபாய், அதுதான் எனக்கு. நம்பி வரீங்க, நல்ல வண்டி பிஸ்மில்லா சத்துமாங்க. நன்றி நன்றி நன்றிங்க.